கடலை மிட்டாய்க்காக ஆரம்பமான கபடி வாழ்க்கை அர்ஜுனா விருது வரை ஒருவரை அழைத்து சென்றுள்ளது. எவ்வளவு பெரிய வீரராக இருந்தாலும் தலையால் முட்டி தூக்கும் அளவுக்கு யாராலும் கட்டுப்படுத்த முடியாத பைசனாக களத்தில் நின்ற வீரர். துருவ் விக்ரமை பைசனாக மாற்றிய இந்த ரியல் பைசன் manathi ganesan யார்? Mari Selvaraj இயக்கத்தில் Dhruv Vikram நடிப்பில் வெளியான பைசன் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வருகிறது. கபடி வீரர் மணத்தி கணேசனின் வாழ்க்கையை கருவாக வைத்துதான் துருவ் விக்ரமின் கதாபாத்திரத்தை வடிவமைத்துள்ளார் Mari Selvaraj. தூத்துக்குடி மாவட்டம் மணத்தி கிராமத்தில் பிறந்தவர் கணேசன். பள்ளி பருவத்தில் ஹாக்கி வீரராக தான் கணேசனின் விளையாட்டு பயணம் ஆரம்பமானது. மாவட்ட அளவில் ஹாக்கி சாம்பியனாகவும் இருந்துள்ளார். அப்போது கடலை மிட்டாய்க்காக கபடியில் அடியெடுத்து வைத்துள்ளார். கபடி போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு கடலை மிட்டாய் பரிசு என ஆரம்பமான கபடி போட்டி அடுத்த சில மாதங்களில் இந்தியாவை அவரை திரும்பி பார்க்கும் அளவுக்கு கொண்டு சென்றது. கபடியில் கணேசனுக்கு இருந்த ஆர்வத்தை பார்த்த பிடி ஆசிரியர் ஹாக்கியில் இருந்து அவரை கபடி வீரராக மாற்றியுள்ளார். 1980களில் விளையாட ஆரம்பித்த கணேசன் தனது ஊரிலேயே இருக்கும் வசதிகளை வைத்து பயிற்சி எடுக்க ஆரம்பித்துள்ளார். கிராமத்தில் நடைபயிற்சி மேற்கொள்வது, ஆறுகளில் தனது நண்பர்களுடன் விளையாடி உடலை வலுவாக வைத்துக் கொள்வது என போட்டிகளுக்கு தயாராகி வந்துள்ளார். ஆரம்பத்தில் மற்ற அணி வீரர்களுடன் விளையாடி தனது திறமையை வளர்த்துள்ளார். அதன் பிறகு உள்ளூர் வீரர்களையும் நண்பர்களையும் வைத்து அவரே ஒரு அணியை உருவாக்குகிறார். அதுவரை கணேசனாக இருந்த அவர் அதன் பிறகு manathi ganesan என்ற அடையாளத்துடன் வலம் வர ஆரம்பித்துள்ளார். அவர் களத்தில் ரைடு சென்றாலே எவ்வளவு பெரிய வீரராக இருந்தாலும் அவரை பிடிப்பதற்கு திணறும் அளவுக்கு கில்லியாக இருந்துள்ளார். அவர் கபடி போட்டியின் போது தலையை வைத்து முட்டினால் காளை மாடு முட்டியது போல் இருக்குமாம். வட இந்திய வீரர்களும் அவருக்கு புல்லக் என்று பெயர் வைத்துதான் அழைத்து வந்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் தான் பைசன் என்ற பெயரை வைத்துள்ளார் Mari Selvaraj.